நம்ம வாழ்க்கையில் தோல்வி வந்துருமோ அப்படின்ற பயமான எண்ணம் நம்மள பல பேர் மனசில் ரொம்ப ஆழமாகவே பதிஞ்சிருக்கு. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், பயம் அப்படின்றதுலாம் ஒரு மாயை தான். அது நம்மளை முன்னேற விடாமல் தடுக்கிற ஒரு திரைன்னு கூட சொல்லலாம். இந்த திரையை நம்ம அகற்றிட்டு தோல்வியின் மறுபக்கத்தை பார்க்க வேண்டிய நேரம் இது. தோல்வி அப்படின்றது முடிவல்ல, அது ஒரு படிக்கல், அது ஒரு பாதை. நாம் கற்றுக்கொள்வதற்கும் வளர்வதற்கும் நம்மை நாமே செதுக்கிக் கொள்றதுக்கும் ஒரு வாய்ப்பு. ஒவ்வொரு தோல்வியிலும் நாம் ஒரு புது பாடத்தை கற்றுக்கிறோம், ஒரு புதிய பார்வையை பெறுறோம். பல தோல்விகளுக்கு அப்புறம்தான் நிறையா சாதனையாளர் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்காங்க. புது புது கண்டுபிடிப்புகளை கூட கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பல தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரோட விடாமுயற்சி தான் பார்த்திங்கன்னா இந்த உலகத்தையே வெளிச்சமாக்கியிருக்கு. அந்த ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் நம்ம எடிசன். நம்ம யூஸ் பண்ணுற லைட்டை முதன் முதலாக கண்டுபிடிச்சவர். இது நம்மளாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவரோட கண்டுபிடிப்பு தெரிஞ்ச நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அவர் எந்த அளவுக்கு தோல்வியை தழுவிருக்காரு அப்படின்ற விஷயம் தெரியவே தெரியாது. அவர் அன்னைக்கு தோல்வியை கண்டு பயந்து ஒதுங்கியிருந்தாரு அப்படின்னா இன்றைக்கும் நம்ம இருளில் தான் வாழ்கிற ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த மாதிரி இன்னும் ஒரு சில சாதனையாளர்கள் இருக்காங்க. அவங்கள மாதிரி தான் நம்ம தோல்விகள் எல்லாத்தையுமே ஈஸியாக எடுத்துக்கிட்டு விடாமுயற்சியோடு இருந்தோன்னா வெற்றி நமக்கும் நிச்சயம்தான். ஒரு பிஸ்னஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அதில் நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆகலாம். ஒரு எக்ஸாம் நம்ம எழுதும் போது பார்த்திங்கன்னா நம்ம நினச்ச மதிப்பெண்கள் கூட அதில் கிடைக்காம போகலாம். ஒரு இன்டர்வியூவில் கூட நம்ம செலக்ட் ஆகாமல் கூட போகலாம். ஆனால் அந்த தருணத்துலலாம் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்ற விஷயந்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் எந்திரிச்சு நிற்கிறோமா இல்லை விழுந்து கிடக்கிறோமா? ஒரு தோல்வியோட முக்கியத்துவத்தை ஒரு மரக்கன்று கூட ஒப்பிடலாம். அதை நம்ம நடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சிறுசாகவும் பலவீனம் இல்லாததாகவும் தான் இருக்கும். ஆனால் காலப்போக்கில் அது காற்று மழை வெயிலை தாண்டி ஒரு பெரிய ஆலமரமாக வளரும். அதோட வேர்கள் ஆழமாக பதிஞ்சு அது நிலையாக நிற்குது. அதே போல் நம்ம வாழ்க்கையில் வர்ற சவால்களும் தோல்விகளும் நம்மளை வலிமையாக்குகின்றன. ஸோ தோல்வி வந்துருமோ அப்படின்னு நினச்சி நம்ம பயப்பட வேண்டாம். தோல்வியை ஒரு ஆசிரியர் மாதிரி பாருங்க. அது உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்குது அப்படின்னு கவனிங்க. உங்களோட தவறுகள்ல இருந்து கற்றுக்கிட்டு அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்படுங்க. தோல்வி அப்படின்றது ஒரு சோதனை. அது உங்களோட பலத்தையும் உறுதிப்பாட்டையும் சோதிக்கும். இந்த சோதனையில் நீங்கள் உறுதியாக நின்னீங்கன்னா வெற்றி நிச்சயம் உங்கள் வசமாகும். தோல்வியை நம்ம கடைசி முடிவாக பார்க்காம எங்கே தப்பு செஞ்சோம் அப்படின்னு கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக பார்க்கணும். ஒவ்வொரு தோல்வியுமே நம்ம அடுத்து சிறப்பாக செயல்பட நம்மளுக்கு உதவும். நம்மளை தடுக்கிற மிக பெரிய சக்தின்னு பார்த்தீங்கன்னா பயம்தான். என்ன நடந்தாலும் சமாளிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பயம் அப்படின்றது தானாகவே நீங்கிடும். மனுஷங்களான நம்ம தவறு செய்கிறது இயல்பு தான். தவறு செய்கிறதுனால தான் நம்ம கற்றுக்குறோம். தவறு செய்ய பயப்படுறதை விட தவறு செய்யாமல் எதுவும் கற்றுக்காம இருக்கிறதே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தவறு தான். ஒரு குறிக்கோளை அடைய விடாமுயற்சி அப்படின்றது ரொம்ப முக்கியம். முதல் முயற்சியிலேயே வெற்றி கிடைக்காட்டியும் தொடர்ந்து முயற்சி செய்கிறது மூலமாக வெற்றியை அடைய முடியும். சவால் வரும்போது அதை ஒரு பிரச்சனையாக பார்க்காம நம்மளை மேம்படுத்திக்க ஒரு பாடமாக தான் பார்க்கணும். ஒவ்வொரு சவாலும் நம்மளை வலிமையாக்கும். உங்களால் முடியும் அப்படின்றத முழுசாக நம்புங்க. உங்களோட திறமை மீது நம்பிக்கை வைங்க. உங்கள் சுய சந்தேகம் மட்டுமே உங்களை தடுத்து நிறுத்தும். வெற்றியை ஒரு குறிப்பிட்ட இலக்காக பார்க்கிறத விட அது ஒரு தொடர்ச்சியான பயணம் அப்படின்றத பாருங்க. இந்த பயணத்தில் கற்றல், வளர்ச்சி, அனுபவம் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கும். நீங்கள் விழும்போது தான் நீங்கள் கற்றுக்குறீங்க. நீங்கள் விழ பயப்படும் போதெல்லாம் கிடையாது. வெற்றிக்கான பாதை அப்படின்றது எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு தோல்விகளால் ஆனது. ஒவ்வொரு தோல்வியுமே பார்த்திங்கன்னா வெற்றிக்கான ஒரு படி தான். பின்வாங்கிறதுக்கான காரணம் இல்லை. பயம் அப்படின்றது ஒரு தற்காலிகமான உணர்வு. தைரியம் அப்படின்றது ஒரு நிரந்தரமான தேர்வு. உங்களோட மிகப்பெரிய பலம் எத்தனை தடவை விழுறீங்க அப்படின்றது இல்லை, நீங்கள் எத்தனை தடவை எழுந்து நிற்கிறீங்க அப்படின்ற விஷயத்துல தான் இருக்குது. வெற்றி அப்படின்றது ஒரு பெரிய படியை பின்தொடர்றது இல்லை, பல சிறிய படிகளை பின்தொடர்வது. நீங்கள் எப்போவுமே முயற்சி செய்யலை அப்படின்னா உங்களால் எப்பயுமே வெற்றியை அடைய முடியாது. உங்களோட தோல்விகள் உங்களோட கதையோட ஆழத்தையும் உங்கள் வெற்றிக்கான அர்த்தத்தையும் கண்டிப்பாக சேர்க்கும். இந்த வீடியோவோட நெக்ஸ்ட் பார்ட் அடுத்த வீடியோவில் ரிலீஸ் ஆகும். ரெண்டு பார்ட்டையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன் சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ்.